வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் மேலும் ஓராண்டு நீட்டிப்பு. டிஏபி உரமூட்டை தொடர்ந்து ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கே விற்பனை செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல். புத்தாண்டின் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் விவசாயிகளின் செழுமையை மேம்படுத்தும் நடவடிக்கைகள். பிரதமர் narendramodi பெருமிதம். சந்தை ஏற்ற இறக்கங்களால் விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வரவேற்பு. டிசம்பர் மாதத்திற்கான ஜிஎஸ்டி வரி வருவாய் ஒரு லட்சத்து எழுபத்து ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய், ஏழு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரித்திருப்பதாக நிதியமைச்சகம் தகவல். தமிழகத்தில் புதிதாக பதிமூன்று நகராட்சிகள், சென்னை உட்பட பதினாறு மாநகராட்சிகளின் எல்லையை விரிவாக்கம் செய்து தமிழக அரசு உத்தரவு. நாடு முழுவதும் ஆங்கில புத்தாண்டு உற்சாக கொண்டாட்டம். கோவில்கள், தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் இருபது பேர் விடுதலை. விமானம் மூலம் சென்னை திரும்பினர். ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை அமல்படுத்தியது மத்திய அரசு. ஒரே தளத்தில் இணையம் வாயிலாக மாணவர்கள் அனைத்து தகவல்களையும் பெற வாய்ப்பு. தைவானை சீனாவுடன் இணைப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. புத்தாண்டு உரையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் திட்டவட்டம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல்.
விரிவான செய்திகள். பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தை மேலும் ஓராண்டுக்கு நீட்டித்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் இன்று மத்திய அமைச்சரவை கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் மற்றும் காலநிலைக்கேற்ற மாற்றியமைக்கப்பட்ட பயிர் காப்பீட்டு திட்டம் ஆகியவை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை நீட்டிக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் இந்த திட்டத்திற்காக அறுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் எண்பத்தி எட்டு சதவீத சிறு மற்றும் விளிம்பு நிலையில் உள்ள விவசாயிகள் பயன் பெறுவார்கள் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
कि प्रधानमंत्री फसल बीमा योजना, a scheme which has really made a big difference in farmers' lives, उसका एनहांसमेंट, उसके एलोकेशन को एनहांस किया गया, sixty nine thousand five hundred fifteen crore किया गया। और ये जिस तरह का अभी तक का अनुभव आया है, जिस तरह से इस स्कीम में यूटिलाइजेशन, जिस तरह से रिस्पांस मिला है, जैसे किसानों के जीवन में जो रियल परिवर्तन आया इस स्कीम से, उसके कारण इस एलोकेशन को एनहांस किया गया है। साथ ही साथ एक आठ सौ करोड़ रुपीस का फंड क्रिएट किया गया है।
இதேபோல் விவசாயிகளுக்கு மானிய விலையில் டிஏபி உரங்கள் வழங்கும் திட்டத்தை நீட்டிக்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஐம்பது கிலோ உரமூட்டையை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கே விவசாயிகள் பெற முடியும் என்றும் அவர் கூறினார். மத்திய அரசின் இந்த சிறப்பு தொகுப்பிற்காக மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
दूसरा बड़ा फैसला लिया गया है डीएपी फर्टिलाइजर्स के लिए एक्स्ट्रा सब्सिडी का package, one time special package माननीय प्रधानमंत्री जी ने दिया। किसानों को डीएपी पचास किलो का बैग तेरह सौ पचास रुपए में मिलेगा। आज दुनिया में जितना भी जियोपॉलिटिकल टेंशन्स के कारण, डिसरप्शंस के कारण, वॉर सिचुएशंस के कारण जो भी एक्स्ट्रा बर्डन है, वो एक्स्ट्रा बर्डन प्रधानमंत्री श्री narendramodi जी की सरकार बियर करेगी।
புத்தாண்டின் முதல் அமைச்சரவைக் கூட்டத்தில் விவசாயிகளின் செழுமையை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மத்திய அமைச்சரவையின் முடிவு குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், விவசாயிகளின் நலனை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவதாக கூறியுள்ளார். தேசத்திற்கு உணவளிக்க கடுமையாக உழைக்கும் விவசாய சகோதர சகோதரிகள் குறித்து நாடே பெருமிதம் கொள்வதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர், மத்திய அமைச்சரவை எடுத்துள்ள முக்கிய முடிவு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், புத்தாண்டின் முதல் நாளில் நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு பரிசளித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மத்திய அரசின் முடிவு நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் தடுக்க முடியாத இயற்கை சீற்றங்களில் இருந்து தங்களது பயிர்களை பாதுகாத்துக் கொள்ள பெரிதும் உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் டிஏபி உரமானியம் குறித்த மத்திய அரசின் முடிவின் மூலம் அந்த உரம் விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். கோவிட் பெருந்தொற்று மற்றும் போர் காரணமாக ஏற்படும் சந்தை ஏற்ற இறக்கங்களால் விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை மத்திய அரசு உறுதி செய்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் அளவுக்கு ஜிஎஸ்டி வரி வருவாய் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டோடு ஒப்பீடு செய்யும் பொழுது இந்த ஆண்டு டிசம்பர் மாத ஜிஎஸ்டி வரி வருவாய் ஏழு புள்ளி மூன்று சதவீதம் அதிகரிப்பதாக தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஜிஎஸ்டி வரி வசூலானதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிதாக பதிமூன்று நகராட்சிகள் உருவாக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநிலத்தின் மிக வேகமான நகரமயமாக்கலை கருத்தில் கொண்டு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் மறுசீரமைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பெருநகர சென்னை மாநகராட்சி, மதுரை, திருச்சி உள்ளிட்ட பதினாறு மாநகராட்சிகளுடன் நான்கு நகராட்சிகள், ஐந்து பேரூராட்சிகள் மற்றும் நூற்று நாற்பத்தி ஒன்பது ஊராட்சிகள் இணைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று திருவாரூர், திருவள்ளூர், சிதம்பரம் உள்ளிட்ட நாற்பத்தோரு நகராட்சிகளுடன் நூற்று நாற்பத்தி ஏழு ஊராட்சிகள் மற்றும் ஒரு பேரூராட்சி இணைக்கப்படுவதுடன் கிராம ஊராட்சிகளை இணைத்து புதிதாக இருபத்தைந்து பேரூராட்சிகளை உருவாக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஒன்பது கிராம ஊராட்சிகளை இருபத்தைந்து பேரூராட்சிகளுடன் இணைக்கவும் முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரமயமாக்கலின் சவால்களை திறன்பட எதிர்கொள்ளும் விதமாகவும் சீரான நகர்ப்புற வளர்ச்சி, செம்மையான நிர்வாகம் ஆகியவற்றை உறுதி செய்யவும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடரும் எனவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புது வருட பிறப்பினை முன்னிட்டு திருவண்ணாமலையில் பக்தர்கள் கிரிவலம் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற சிறப்பு வழிபாடுகளை இந்த தொகுப்பினில் காணலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில வருட பிறப்பை முன்னிட்டு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதை முன்னிட்டு இன்று அதிகாலை கோயில் நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் பதினான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள அண்ணாமலையார் மலையை சுற்றி கிரிவலம் வந்து அஷ்டலிங்கங்களை வழிபட்டனர். மேலும் திருவண்ணாமலையில் உள்ள உலகமாதா கிறித்துவ தேவாலயத்தில் உலக அமைதிக்காகவும் மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற நோக்கில் சிறப்பு பிரார்த்தனைகளும் கூட்டு திருப்பலி மற்றும் ஜெப பாடல்களும் பாடப்பட்டன. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே பண்ணாரியில் உள்ள பண்ணாரியம்மன் கோயிலில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பக்தர்கள் கோயில் முன்பு உள்ள யாக குண்டத்திற்கு உப்பு மிளகு தூவி நேர்த்தி கடன் செலுத்தினர். விரதமிருந்து மதியம் உச்சி பூஜையில் கலந்து கொண்ட பெண்கள் கோயில் முன்பு நெய் தீபம் ஏற்றி அம்மனை வழிபட்டனர். திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் அதிகாலை மூன்று மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடந்தன. அதன் பின் கோயில் வளாகத்தில் சிறப்பு யாகம் நடந்தது. தொடர்ந்து உலக நன்மைக்காக ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழா நடந்தது. குலசேகரப்பட்டினம் அறம் வளர்த்த நாயகி அம்மன் கோயிலில் இருந்து ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம் முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அம்மனுக்கு பூஜை நடைபெற்றது. நவகிரகங்களில் செவ்வாய் தலமாக விளங்கும் மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயிலில் அதிகாலை முதலே திரளான பக்தர்கள் வருகை புரிந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதேபோல் திருக்கடையூர் அபிராமி உடனுரை அமிர்த கடேஸ்வரர் கோயிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் அருகே கஞ்சா நகரம் கிராமத்தில் அமைந்துள்ள புனித அந்தோணியார் ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு பக்தர்கள் அந்த ஆலயத்தின் எதிரே இருக்கக்கூடிய குளத்தில் குளித்துவிட்டு மாலை அணிந்து மெழுகுவர்த்தி ஏந்தி கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பின்னர் பிரார்த்தனை முடிந்தவுடன் சாலையில் அங்க பிரதட்சணம் செய்தும் முட்டி போட்டு நடந்தும் சுமார் இருநூறு மீட்டர் தொலைவிற்கு இந்த நேர்த்தி கடனை செலுத்தினர். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோயிலிலும் அதிகாலையிலேயே கோயில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. நீண்ட வரிசையில் நின்று பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் பாதுகாப்புத் துறையில் பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புத்தாண்டையொட்டி மத்திய அரசின் நலத்திட்டங்களின் செயல்பாடு குறித்து துறை சார்ந்த செயலாளர்களுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையின் போது பிறந்துள்ள புத்தாண்டு ஆயுதப்படையை பொறுத்தவரை சீர்திருத்தங்களுக்கான ஆண்டு என்று அவர் குறிப்பிட்டார். ஆயுதப்படையை நவீனப்படுத்தும் நடவடிக்கைகள் தொடரும் என்றார். இது நாட்டின் பாதுகாப்புக்காக நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கான அம்சங்களுக்கு அடிக்கல்லாக அமையும் என்றும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். இந்த நவீனப்படுத்தும் நடவடிக்கைகள் ஆயுதப்படையை வெளிப்படைத்தன்மையுடன் கூடியதாக மாற்றுவதுடன் பல்முனை தாக்குதல்களையும் தொழில்நுட்பங்களின் உதவியுடன் எதிர்கொள்ளும் திறனை அளிக்கும் என்று ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Six zero five. மாத்து மாத்து பழக்கத்தை மாத்து.
மாத்து மாத்து பழக்கத்தை மாத்து. இப்போது அருகில் உள்ள வங்கி கிளைக்கு சென்று கிழிந்த பழைய நோட்டுகளை மாற்றுங்கள். வங்கி ஏற்க மறுத்தால் ஆர்பிஐ குறை தீர்ப்பாளரிடம் புகார் அளியுங்கள். ஆர்பிஐ சொல்கிறது, விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
கேளு, ஒரு நல்ல இன்சூரன்ஸ் பாலிசி.
ஒரு நல்ல இன்சூரன்ஸ் பாலிசி ஏஐ கேட்போம். எப்படிப்பட்ட பாலிசினா குறைஞ்ச வருஷத்துக்கு பிரீமியம் கட்டணும், ஆனா வருமானம் வாழ்க்கை பூரா வரணும்.
எல்ஐசியின் ஜீவன் உத்சவ்.
நமக்கு அந்த பாலிசி தரணும், வாழ்நாள் முழுக்க இன்சூரன்ஸ் கவரும் கூட.
எல்ஐசியின் ஜீவன் உத்சவ்.
வாவ், சரி, நாம எல்ஐசியின் ஜீவன் உற்சவ பாலிசியை எடுப்போம்.
நான் உங்ககிட்ட இதையே தான் சொன்னேன். எல்ஐசியின் ஜீவன் உத்சவ்.
வாழ்க்கையின் கொண்டாட்டம் தூளு. எல்ஐசியின் ஜீவன் உத்சவுடன் எதிர்காலம்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் இருபது பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை அதிபர் அண்மையில் மேற்கொண்ட இந்திய பயணத்தின் போது அந்நாட்டு கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்கள் விடுதலை செய்வது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் இருபது பேர் இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் கொழும்புவிலிருந்து விமானத்தின் மூலம் சென்னை வந்தடைந்தனர். மத்திய மாநில அரசுகளின் இந்த முயற்சியின் காரணமாக தற்போது மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே தளத்தில் இணையம் வாயிலாக மாணவர்கள் அனைத்து தகவல்களையும் பெறுவதற்கு உதவி செய்யும் வகையில் ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள அரசு உதவி பெறும் உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் மத்திய அரசின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையங்களைச் சேர்ந்த மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கு சர்வதேச அறிவார்ந்த பத்திரிகைகள் மற்றும் கட்டுரைகளை பெறுவதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன்படி பல்கலைக்கழகங்கள், இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்கள் உள்ளிட்ட அரசு உதவி பெறும் உயர்கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் உலகம் முழுவதும் பிரபல பத்திரிகைகளில் வெளியாகும் ஆய்வுக் கட்டுரைகளை பெற்று பயன்பெற முடியும். பீகாரில் வலுவடையும் இளைஞர்கள் போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு தேசிய செய்திகளை இந்த தொகுப்பினில் காணலாம்.
ஆங்கில புத்தாண்டை ஒட்டி ஆந்திராவில் உள்ள திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலில் ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்தனர். அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் நின்று மக்கள் வழிபட்டனர். ஆளுநர்கள், முதலமைச்சர்கள், அரசியல் தலைவர்களும் புத்தாண்டை ஒட்டி திருப்பதியில் வழிபாடு நடத்தினர். பீகார் மாநிலத்தில் அரசு தேர்வுகளில் முறைகேடு நடந்ததாக கூறி போராட்டம் நடத்தி வரும் மாணவர்கள் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து போராடி வருகின்றனர். மறு தேர்வு நடைபெறும் வரை தங்கள் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை எனவும் அவர்கள் அறிவித்துள்ளனர். ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் புத்தாண்டு விடுமுறையை ஒட்டி பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமான மணாலியில் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. சோலாங் பள்ளத்தாக்கு முழுவதும் வெண்ணிற போர்வை போர்த்தியது போல பனி மூடி காணப்படுகிறது. அதிக பனிப்பொழிவு காணப்படுவதால் அதனை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர்.
கேரள மாநிலத்தில் நிலச்சரிவால் கடும் பாதிப்பை சந்தித்த வயநாட்டில் புனர் நிர்மாண பணிகளை மேற்கொள்வதற்காக விரிவான திட்டத்தை தயாரித்து வருவதாக அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், வயநாட்டின் மலைப்பகுதியில் வசிக்கும் மக்களை மறுகுடியமர்த்தும் பணிகளுக்கு நிலம் ஒதுக்குவதில் சிக்கல் இருப்பதாகவும் இதுகுறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூறினார். அனைவரும் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை கொண்டாடி வரும் நேரத்தில் ஜம்மு காஷ்மீர் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் ராணுவ வீரர்கள் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கொட்டும் பனிப்பொழிவுக்கு இடையே ராணுவ வீரர்கள் எல்லையில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் வீடியோ வெளியாகியுள்ளது.
பாகிஸ்தான் சிறைகளில் உள்ள இந்தியர்களின் விவரங்களை அந்நாடு வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் சிறைகளில் உள்ள இந்திய வீரர்கள் மற்றும் மீனவர்களின் விவரங்களை இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தூதரக அளவில் மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின்படி ஆண்டுதோறும் ஜனவரி ஒன்று மற்றும் ஜூலை ஒன்றாம் தேதிகளில் வெளியிடப்படும். இதன்படி பாகிஸ்தான் சிறைகளில் நாற்பத்தி ஒன்பது வீரர்கள் மற்றும் இருநூற்று பதினேழு இந்திய மீனவர்களின் விவரங்கள் இந்தியாவுக்கு அளிக்கப்பட்டன. இதேபோல் இந்தியாவும் தன்னிடம் உள்ள முன்னூற்று எண்பத்தோரு பாகிஸ்தான் வீரர்கள் மற்றும் எண்பத்தோரு மீனவர்களின் விவரங்களை அந்நாட்டிற்கு வழங்கியுள்ளது. மேலும் பாகிஸ்தான் சிறையில் தண்டனை காலம் முடிவுற்ற நூற்று எண்பத்து மூன்று இந்தியர்களை தாயகம் அனுப்ப வேண்டும் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் சிறைகளில் உள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை பாகிஸ்தான் உறுதி செய்ய வேண்டும் என்றும் இந்தியா கேட்டுக் கொண்டுள்ளது. பொங்கல் திருவிழாவுக்காக வேலூர் மாவட்டத்தில் வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் மத்திய அரசு பி எம் கிசான் திட்டத்தில் வழங்கும் நிதியுதவி தங்களுக்கு பேருதவியாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர்.
தமிழர்களின் பாரம்பரிய விழாவாக ஆண்டுதோறும் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பொங்கலில் முக்கிய பொருளாக வெல்லம் இருந்து வருகிறது. பொங்கலில் பயன்படுத்தப்படும் வெல்லத்தை நம்முடைய தமிழர்கள் கலப்பிடமில்லாமல் பாரம்பரியமாக அதனை தயாரித்து வருகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் ஆயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இதில் சர்க்கரை ஆலைகளுக்காக பதிவு செய்யப்பட்ட கரும்புகளை தவிர மீதமுள்ள கரும்புகளை விவசாயிகள் வெல்லம் தயாரிக்க பயன்படுத்துகின்றனர். குறிப்பாக விரிஞ்சிபுரம், கவசம்பட்டு, பள்ளிகொண்டா, வெட்டுவானம், கேவிக்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சிறு குறு விவசாயிகளுக்கு மத்திய அரசு பி எம் கிசான் நிதி உதவி திட்டத்தில் வழங்கப்படும் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி கரும்பு சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு வேலையாட்களுக்கு ஊதியம் வழங்கவும் உரங்கள் மற்றும் விதைகள் வாங்குவதற்கும் பயனுள்ளதாக இருக்கிறது என்றும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். பொங்கல் திருநாளுக்கு வெல்லம் தயாரிக்கும் வகையில் கரும்பை சாகுபடி செய்து அதனை ஆலைகளுக்கு எடுத்துச் சென்று வேதிப்பொருட்கள் கலக்காமல் பாகு எடுத்து வெல்லம் தயாரிக்கின்றனர். இந்த ஆண்டு பொங்கல் விழா விரைவில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் வேலூர் மாவட்டத்தில் வெல்லம் தயாரிக்கும் தொழிலில் விவசாயிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து விவசாயிகள் தங்கள் கருத்தை தெரிவிக்கும் பொழுது,
வெல்லம் வந்து இரும்பு சக்தி இருக்குது. பொங்கலுக்கு பாரம்பரியமா வந்து வெல்லம் தான் கொடுக்குறது. மத்திய அரசு நம்ம மோடி ஐயா அவர்கள் வந்து நாலு மாசத்துக்கு ஒரு தாட்டி ரெண்டாயிரம் கொடுக்குறாரு. ரெண்டாயிரம் கொடுக்குறது அந்த சில சில கூலி ஆளுங்களுக்கு இதுக்கு அதுக்கெல்லாம் அது செலவாகுது. அந்த ரெண்டாயிரம் கொடுக்கும் போது பொங்கல் அப்போ வந்து இந்த வெல்லம் சேர்த்து கொடுக்குற மாதிரி, கரும்பு கொடுக்குற மாதிரி இந்த வெல்லமும் சேர்த்து கொடுத்து ஒரு குடும்ப சர்க்கரை அட்டைக்கு ஒரு கிலோ வெல்லம் கொடுத்தீங்களன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த பொங்கலுக்கு வெல்லம் வந்து முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது. மோடி ஐயா நாலு நாலு மாசத்துக்கு ஒரு தாட்டி ரெண்டாயிரம் தராரு. அது சின்ன சின்ன செலவுக்கு போதிய போதி செலவாகி போகிறது. இதாவது இந்த வெள்ளத்தை ஒரு கவனத்துக்கு கொண்டு இது விவசாயிகள் இருந்து கல் கொள்முதல் பண்ணி சுகர் அட்டைதாரர்கள் கொடுத்தால் மிகவும் பணி இதுவாக இருக்கும்.
தமிழர்களின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடை வெளிப்படுத்தும் விதமாக ஆண்டுதோறும் தமிழர்களால் பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் திருவிழாவில் கரும்பு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதைப் போல வெல்லமும் இந்த பொங்கல் திருவிழாவில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றால் அது மிகையாகாது. கேவிக்குப்பம் பகுதியிலிருந்து டிடி தமிழ் செய்திகளுக்காக மோகன்.
இனி தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரது இல்லத்தின் முன்பு இன்று காலை முதல் ஏராளமான ரசிகர்கள் குவிந்திருந்தனர். வீட்டை விட்டு வெளியே வந்த ரஜினிகாந்த் கையசைத்து ரசிகர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டார். மேட்டூர் அணை மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக கர்நாடக அணைகளில் கூடுதல் உபரிநீர் திறக்கப்பட்டதை அடுத்து கடந்த ஜூலை முப்பதாம் தேதி மேட்டூர் அணை நூற்று இருபது அடியை எட்டியது. நீர்வரத்து அதிகரித்ததால் கடந்த ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி இரண்டாவது முறையாக அணையின் நீர்மட்டம் நூற்று இருபது அடியை எட்டியது. இந்நிலையில் தொடர் மழை காரணமாக டெல்டா மாவட்டங்களுக்கு நீர் திறப்பு குறைக்கப்பட்டதால் நீர்மட்டம் மீண்டும் அதிகரித்து வந்த நிலையில் மூன்றாவது முறையாக நேற்று இரவு மேட்டூர் அணை நூற்று இருபது அடியை எட்டியுள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் நீர்வரத்து சீரடைந்ததால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை சீசன் தொடங்கியது முதலே குற்றாலத்தில் ஐயப்ப பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளது. நேற்று முக்கிய அருவிகளில் திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் பாதுகாப்பினை கருதி குளிப்பதற்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டது. இதனால் குற்றாலம் வந்தவர்கள் ஏமாற்றத்தோடு திரும்பினர். இன்று அந்த தடை நீக்கப்பட்டதை அடுத்து அருவிகளில் சுற்றுலா பயணிகள், ஐயப்ப பக்தர்கள் ஆகியோர் குளித்து மகிழ்ந்தனர்.
சேலம் மத்திய சிறையில் ஆங்கில புத்தாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மத்திய சிறை கண்காணிப்பாளர் வினோத் முன்னிலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் குற்றச்செயல்களில் ஈடுபட மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் கேக் வெட்டி புத்தாண்டினை கொண்டாடினர். இதேபோன்று குழந்தை திருமணத்தை தடுப்பது தொடர்பாக நடைபெற்ற பட்டிமன்றத்திலும் சிறை கைதிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் கோவில் இன்று அதிகாலையிலேயே நடை திறக்கப்பட்டது. அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதனையடுத்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று அம்மனை தரிசனம் செய்தனர். ஆங்கில புத்தாண்டு விடுமுறை தினத்தை முன்னிட்டு தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் ஒகேனக்கலுக்கு வருகை தந்தனர். சுற்றுலா பயணிகள் பரிசலில் பயணித்து காவிரி ஆற்றின் அழகை ரசித்து மகிழ்ந்தனர். அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகையால் காவல்துறையினர் தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டனர். பொங்கல் பண்டிகையொட்டி மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த போட்டிகளில் பங்கேற்கும் காளைகளுக்கு தீவிர பயிற்சிகளும் அளிக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்த செய்தி தொகுப்பினை காணலாம்.
மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் வரும் பதினான்காம் தேதியும் பாலமேடு மற்றும் அலங்காநல்லூரில் வரும் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஜல்லிக்கட்டு துவங்கிட இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் மதுரை மாவட்ட சுற்றுப்பகுதிகளில் காளைகளை வளர்ப்போர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கு சிறப்பு உணவு மற்றும் பயிற்சி கொடுத்து காளைகளை தயார்படுத்தி வருகின்றனர். ஜல்லிக்கட்டு காளைகள் வளர்ப்பதையும் அவற்றை போட்டிக்கு அழைத்துச் செல்வதையும் காளை வளர்ப்போர் மிகுந்த ஆர்வத்துடன் செய்து வரும் நிலையில் மற்ற கால்நடைகளைப் போல அல்லாமல் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கென பிரத்யேக கவனிப்புடன் அதனை வளர்த்து வருகின்றனர். ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கு தயாராகும் வீரர்களைப் போலவே ஜல்லிக்கட்டு காளைகளையும் தயார்படுத்த வேண்டியது அவசியமானது என்பதால் காளை வளர்ப்போர் இந்த ஜல்லிக்கட்டு நேரங்களில் காளைகளுக்கு வழக்கத்தை காட்டிலும் கூடுதலாக சத்தான உணவுகளுடன் தினமும் பயிற்சியையும் அவர்கள் வழங்கி வருகின்றனர். அதற்காக ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வழக்கமான தீவனத்துடன் பருத்தி கொட்டை அதிகமாக வழங்கப்படுவதுடன் பல தானிய பருப்பு, பச்சரிசி, தேங்காய் ஆகியவை சிறப்பு உணவாக வழங்கப்படுகிறது. இதனால் காளைகள் திடகாத்திரமாகவும் போட்டியின் போது மாடுபிடி வீரர்களை தாங்கும் சக்தியுடனும் கம்பீரமாகவும் இருக்க இத்தகைய உணவுகள் அவசியம் என கூறுகின்றனர் காளைகள் வளர்ப்போர்.
ஜல்லிக்கட்டு மாடு பாரம்பரியமாக வளர்த்துட்ருக்கோம். அந்த மாடுகளை வந்து நாங்கள் எங்கள் குழந்தைங்கள் மாதிரியே வளர்த்துட்ருக்கோம். நல்லா ஜல்லிக்கட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுதுங்க. அந்த மாட்டு வந்து நாங்கள் புளிக்குள மாடு, புளிச்சாறை, தஞ்சாவூர் குட்டை, ஜெயங்கொண்டம் இந்த வகைகள் மாடெல்லாம் கொட்டத்தில் இருக்குது. போன வருஷம் இதெல்லாம் நல்ல இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோரில் வந்து எல்லா ஜல்லிக்கட்டுலையும் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு வேனு, காரு, புல்லட்டு, பைக்கு எல்லாம் வாங்குச்சுங்க. இதை நாங்கள் தமிழர்களுடைய வீர விளையாட்டை காப் காப்பாற்றுறதுக்காக நாங்கள் எங்கள் வாழ்வியல் முறையை நல்லா அர்ப்பணித்து நாங்கள் நல்ல இன்ட்ரெஸ்ட்டோடு அதை பண்ணிகிட்ருக்கோம்.
இதுக்கு பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா நீச்சல், மண்ணு குத்துறது, தொழிலை நடக்க விடுறது, இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறையா பிளேஸ்கள் வாங்கிக்கிட்டு இருக்கு. இந்த வருஷமும் எதிர்பார்க்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாட்டுக்கு வந்து தீவனங்கள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா இந்த ஒரு த்ரீ மந்த்துக்கு வந்து ஸ்பெஷலாக முந்திரி கொட்டை இந்த மாதிரி பருத்தி கொட்டை இந்த மாதிரி தீவனங்கள் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெகுலராகவே நல்லா ப பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
மேலும் ஜல்லிக்கட்டு காளைகள் வேகமாக ஓடுவதற்கும் இளைப்பு ஏற்படாமல் மூச்சு பிடிப்பதற்கும் பயிற்சி தேவை என்பதால் காளைகளை தினமும் நீர்நிலைகளில் நீச்சல் பயிற்சி, நடைப்பயிற்சி, மண்ணை குத்தும் பயிற்சி ஆகியவை வழங்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டு போட்டிகள் நெருங்கி வரும் நிலையில் காளைகளை அடக்க காளையர்களும் அவர்களிடம் பிடிபடாமல் இருக்க காளைகளும் பயிற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் மதுரை மாவட்ட கிராமப்புறங்களில் பொங்கல் பண்டிகை களைகட்ட துவங்கியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தாத்தா, கண்ணின் மணின்னா என்ன?
ம், ரொம்ப செல்லம், ஒன்ன மாதிரி.
அப்பா, ஆன்லைன் ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்ல best offers, high returns, bonus deposit, அப்புறம் பரிசு வெல்லவும் வாய்ப்பு.
ம்,
சொந்த செலவுல சூன்யம் வச்சுக்கிறதுன்னா
கஷ்டத்தை கூப்பிடுறது உன் அப்பா மாதிரி. ஆர்பிஐ சொல்கிறது, கவர்ச்சிகரமான ஆஃபர்ஸ பேராசை காட்டுற அங்கீகாரம் இல்லாத பிளாட்ஃபார்ம்கள்ல ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்றது தங்காலேயே வட்டிக்கிற மாதிரி.
அப்படின்னா?
இவங்கிட்டயே கேளு.
புரிஞ்சுதுப்பா.
ஆர்பிஐ சொல்கிறது.
விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.
மத்த விஷயம் அப்புறம் நான் சொல்றது முக்கியம்.
லைஃபின் வளைவு நெளிவு ரோடுல சவால்கள் பல வரும் வழியிலே.
ஆனால் எமக்கு கவலை ஏதும் இல்லையே. ஆனால் எமக்கு கவலை ஏதும் இல்லையே. ஏன்னா நாங்கள் அன்றே எடுத்தோம் எல்ஐசி.
ஸ்மார்ட்டானவங்களுக்கு ப்ரையாரிட்டி கிளியரா இருக்கு. மத்ததெல்லாம் அப்புறம் தான். முதல்ல எல்ஐசி.
செய்திகள் தொடர்கின்றன. தைவானை சீனாவுடன் இணைப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்று சீன அதிபர் ஜி ஜின்பிங் உறுதிபட தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு அதிபர் ஜி ஜின்பிங்கின் உரை அந்நாட்டு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதில் சீனாவிலும் தைவானிலும் வசிக்கும் சீனர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் நம்மை யாராலும் பிரிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தன்னாட்சி மிக்க தைவான் தீவு சீனாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்று சீனா வலியுறுத்தி வரும் நிலையில் அதிபர் ஜி ஜின்பிங்கின் இந்த அறிவிப்பு தைவான் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகின் அமைதி மற்றும் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்த உலகளாவிய நிர்வாக மேலாண்மையில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்றும் சீன அதிபர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபராக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் சீன பொருட்களின் மீது கடும் வரிகளை விதிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழலில் தொடர்ந்து நீடித்து வரும் சீனாவின் பொருளாதார நெருக்கடியை சரி செய்வது குறித்து சீன அதிபர் உரையில் முக்கிய இடம் பெற்றிருந்தது. இதனிடையே சீன அதிபரின் உரைக்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து தெரிவித்துள்ள தைவான் அதிபர் லாய் சிங், சீனாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையில் தைவானின் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் நடைபெற்ற தாக்குதலில் பலர் காயமடைந்தனர். ஜெர்மனியில் உள்ள மேற்கு பெர்லினில் நேற்று மாலை புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக பலர் கூடியிருந்தனர். அப்போது கூட்டத்திற்குள் புகுந்த மர்ம நபர் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியினால் சரமாரியாக தாக்குதலை நிகழ்த்தினார். இதில் பலர் காயமுற்றனர். இரண்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சந்தேகத்தின் பேரில் சிரியாவைச் சேர்ந்த ஒருவரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த தாக்குதலின் பின்னணியில் தீவிரவாதிகளின் சதிச்செயல் இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று முதல் வரும் ஆறாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.